ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ஒகேனக்கல் போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு மார்னிங்கே கிளம்பிட்டோங்க. ஸோ மா ரீச் ஆகிறதுக்கே வந்து நாங்கள் ஒகேனக்கல் போகிறதுக்கே வந்து ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. மீனெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ மீன் எடுத்து கொடுத்து சமைக்க சொல்லி கொடுத்துட்டோம் ஒரு அக்கா கிட்ட. நாங்கள் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே அவங்க சமைச்சு வச்சுருவாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு இடம் பார்த்து உக்காந்து குளிக்கிறதுக்கு போயிட்டோம். ஃபால்ஸில் குளிக்கலான்னு இருந்தாக்கா ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் இங்கேயே குளிச்சிடலான்னுட்டு இங்கேயே வந்து உட்காந்து குளிச்சுட்டு இருந்தோங்க. நாங்கள் குளித்து முடிக்கிறதுக்குள்ளே அவங்க மீனை சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்துருவாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா செம்ம சில்லுன்னு இருந்தது. இந்த வெயிலுக்கு போய் குளிக்கிறதுக்கு நல்லா இதமாக இருந்ததுங்க. ஒகேனக்கல் போய் ரொம்ப வருஷமாச்சு. அந்த அக்கா சமைச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அங்கே போய் வாங்கிடலான்னுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலான்னுட்டு போனேன். அப்போ தான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுதாங்க அதெல்லாம் அவங்க சமைக்கிற இடம். அங்கே ஒகேனக்கல் வரவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா இவங்க எல்லோரும் சமைச்சு கொடுத்துருவாங்க. நமக்கு நம்ம என்ன ஆர்டர் கொடுக்குறோமோ அது எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க சாப்பாடு. நிறைய பேர் அங்கே வந்து அவங்க எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க. பாருங்கள், இதுதான் அவங்க எல்லோரும் சமைக்கிற இடம். நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு. ஸோ நாங்கள் சாப்பிட்றதுக்கே மூணு மணி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப பசியாக இருந்ததுனால சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள், meen fry, meen kulambu, ரசம், சாதம் எல்லாம் போட்டு முடித்து ஒரு வழியாக சாப்பிட்டாச்சுங்க. நல்லபடியாக காரசாரமாக இருந்தது, சாப்பிட்டு முடித்தோம். ஈவினிங் வீட்டுக்கு வரத்துக்கு செவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அங்கே வந்து வழியில் என்ஹெச்சில் வந்து ஆஹான்னு ஒரு டீ ஷாப்பு, பெரிய ஷாப்பு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. வடை, பஜ்ஜி, சமோசா, அதிரசம், போண்டா எல்லா ஐட்டமும் இருந்தது. ஸோ நாங்கள் டீ மட்டும் போதும்னு டீ மாத்திரம் குடிச்சிட்டு அம்மாவுக்கு அதிரசம் வேணும்னாங்க, அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க.